நீங்கள் எப்படி அவருக்கு நிரூபிப்பீர்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் சரி என்று? அப்போ நீங்கள் கித்தாபத்து காட்ட வேண்டிய சூழல் ஏற்படுது. ஹைர், நான் பேசினதெல்லாம் புள்ளி விவரம் தெளிவாக பதிவில் ஏட்டில் இருக்குது என்பதாக நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? ஹைர், அடுத்தபடியாக அவருக்கு பதிலளிக்கும் வண்ணமாக ஜமீல் அஹமத் எதிரணியின் கருத்துக்களை சாடலாம், சுட்டி காட்டலாம், அவரது தனிப்பட்ட வாழ்வு சம்பந்தப்பட்டதோ அவருடைய அடையாளங்களை சுட்டி காட்ட வேண்டாம். அது பட்டிமன்றத்தின் ஒழுங்குமுறை அல்ல. அது மாதிரி 7 நிமிஷம் முதல் இஷாரா, 10 நிமிஷம் முடிஞ்ச பிறகு அடுத்த 3 நிமிஷத்தில் அடுத்த பில் அடிக்கும் போது அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிக்க பாருங்கள், இழுக்க வேண்டாம். ஜமீல் அஹமது வாங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பேச்சா எழுத்தா என்ற தலைப்புக்கு பேச்சுத்தான் என்று எழுத்தை பார்த்து வந்திருக்கும் எதிரணி அவர்களுக்கும், இன்னும் இச்சபையில் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் எழுத்தை தன் தீர்ப்பை தன் எழுத்தின் மூலம் வழங்க வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், ஏன் இந்த சபையில் வந்து எந்த அணி ஜெயிக்கும் என்பதை எதிர்பார்த்து எழுந்து செல்லாமல் உட்கார்ந்திருக்கும் மாணவர் அவர்களுக்கும் உஸ்தாதுக்கும் என்னுடைய சலாத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
இதற்கு முன்னாடி பேசி சென்றாரே, பேச்சுத்தான் பேச்சுத்தான் சொல்லி பேசினாரே, அது எழுத்தோட அருமை எப்ப தெரியும் தெரியுமா? எப்ப புரியும் தெரியுமா? ஏதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடும் போது, காலை சாப்பிடும் போது அந்த பேப்பர் காணா போச்சுன்னா தெரியும். அல்லா போச்சேன்னு கேட்க கத்துவான். என்னடா ஆச்சுன்னு கேட்பாங்க. ஏண்டா பயன் பேப்பர், பயன் குறிப்பெடுத்த பேப்பர் போச்சேன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? யார் பேப்பரையும் நீங்கள் எடுத்து வச்சிடலையே எதிரணி.
இல்லை இல்லை சார், இல்லை. அப்ப தெரியும் எழுத்தோட அருமை என்பது. இதுக்கு முன்னாடி பேசினாரே, பேச்சாளர் யாராவது ஒருவர் பேச வேண்டும் என்றால் அதற்கு முன்னாடி யாராவது இருந்தா மட்டும் தான் பேச முடியும். இல்லாட்டி அவ்வளவுதான். தன்னால பேசினா என்ன சொல்லுவோம்? பைத்தியம் சொல்லிடுவோம். இப்ப நம்மளாம் போயிட்டு அவங்க மட்டும் பேசினா என்ன ஆயிரும்? பைத்தியமா போயிடுவாங்க அப்படின்னு நினைப்போம். நம்ம என்ன தனியா பேசுறாரு, அஜித்துக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே எழுத்தாளர் எழுதும் போது தனிமையில தான் எழுதுவாரு. ஆனால் எழுதும் சமயத்தில் என்ன ஆகும்? பல லட்சக்கணக்கான உள்ளங்களில் உரையாடக்கூடிய ஒன்றாக இருக்குது. இப்ப பேசி செல்லும் போது என்ன பேசுனா இப்ப காத்தோட கலைஞ்சு கரைஞ்சு போயிடும். அதனால சொல்லுவாங்க நேத்தோட பேச்சு காத்தோட போச்சு என்பதாக. ஆனா எழுத்தாளர் சொல்லி எழுதி வைத்தால் என்ன ஆகும்னா காலம் வரை என்ன கியாமத்தினாலே நீடித்து நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால தான் அல்லாஹ் தாலா வந்து ஒரு வஸ்துவை சத்தியமிட்டு சொல்கிறான் என்றால் அந்த வஸ்துவை கண்ணியப்படுத்தி தான் இருப்பான் என்பதாக முஃபஸிர் என்று சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் தாலா என்ன பண்றான், பேச்சை எந்த இடத்தையும் சத்தியம் செய்யாத அல்லாஹ் எழுத்தை சத்தியம் செய்து எழுத்தையும் எழுதுகோளையும் சத்தியமிட்டு சொல்கிறான். நூன் வல் கலமி வமா யஸ்துனூன் என்பதாக எழுதுகோள் மீதும் சத்தியமாக, இன்னும் அவர்கள் எதை மீது எழுதி வைத்தார்களோ அதன் மீது சத்தியமாக என்பதாக சொல்கிறான். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்றான் அல்லாஹ் என்ன, இந்த குர்ஆனை நாம் என்ன பண்ணோம், படிப்படியாக இறக்கி வைத்தோம் என்பதாக சொல்கிறான். அதை யாராவது நினைவு கூற வேண்டும் என்றால் எங்கே போய் பார்க்க சொல்றான்? கல்லா இன்னஹா ததிக்கிறா ஃபமன் ஷா தக்கரா ஃபீ சுஹஃபி முகர்ரமத்தி மர்ஃபுஅத்தி முத்தஹரா என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். யாராவது அந்த குர்ஆனை நினைவு கூற வேண்டும் என்றால் எங்கே போய் பார்க்க சொல்றான்? எழுதி வைக்கப்பட்ட ஏட்டில் போய் பார்க்க சொல்றான். ஃபீ சுஹஃபி முக்கர்ரமா என்பதாக. அந்த ஏட்டை பத்தி என்ன சொல்றான்? சங்கையாக்கப்பட்ட ஏட்டு, இன்னும் உயர்வாக்கப்பட்ட ஏட்டு, இன்னும் என்ன பண்றான்? பரிசுத்தமாக்கப்பட்ட ஏட்டு என்பதாக சொல்கிறான். அது மட்டும் சொல்லல, எழுத்து அதை எழுதி வைத்தவர்கள் என்ன பண்றான்? கண்ணியப்படுத்தி சொல்கிறான். பி ஐதி சஃபரா கிராமி பரரா என்பதாக. இப்ப அதுல நல்லா விளங்கு நடுவர் அவர்களே, இன்னும் அல்லாஹ் தஆலா ஒரு கருத்தை சொல்கிறான். என்னன்னா, யாருக்காவது ததிக்கிறா வேண்டும் என்றால் எங்க போய் பார்க்க சொல்கிறான்? எழுதி வைக்கப்பட்ட ஏட்டுல போய் பார்க்க சொல்றான். ஏன்னா தவறான கருத்தை நம்ம சொல்லிடக்கூடாது என்பதற்காக. எனக்கு தெரிஞ்சு எதிரணிகள் யாரும் தவறான கருத்தை சொல்ல வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கிதாபை பார்த்து வந்திருக்காங்களா, அதனாலதான். ஏன்னா தவறான நீ கிதாப்ல பார்த்து தானே வந்திருக்கியா, இல்லை தவறான கருத்து யாரும் சொல்ற மாதிரி ஐடியால இல்லை. ஏன்னா கிதாபை பார்த்து வந்து பேசுனாலதான் தவறான கருத்து சொல்ல முடியாது. அதுக்கு ஆதாரமாக ஒன்று இருப்பது கிதாப், எழுதி வைக்கப்பட்ட ஒன்று இருக்குது. அதனால சொல்லுவாங்க, தவறான கருத்தை அந்த காலத்திலே என்ன பண்றாங்க, தவறான கொள்கைக்கு பரப்பப்பட்ட போது அதை அறிந்து கொண்ட இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்பவே உஷாராயிட்டாங்க. இந்த மாதிரி தவறான கருத்து வரும், பிற்காலத்து வரை வரும் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அந்த தவறான கருத்துக்கு பதிலடி கொடுக்குமாறு என்ன பண்ணாங்க, ஃபிகுல் அக்பர் என்பதாகவும் ஃபிகுல் அவுசத் என்ற கிதாப் எழுதினாங்க. அக்காலத்தில் அது பயன்பட்டது, இக்காலத்தில் பயன்படும், ஏன் எக்காலத்து வரை பயன்படக்கூடியதாக இருக்குது அந்த கிதாப் என்பது. ஏன் தவறான ஒரு கொள்கையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால தான் முஜத்தித் அல்ஃபஷானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். படிப்பறிவு இல்லாத அக்பர் என்ன பண்ணாரு, தீனே இலாஹின்னு சொல்லிட்டு ஒரு புது மார்க்கத்தை ஆரம்பிச்சு முஸ்லீமையும் காபிரையும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ஒரு மார்க்கத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச பிறகு முஸ்லீம்களுக்கு மத்தியில என்ன ஆயிடுச்சு, அந்த கொள்கையை வந்து பரவ ஆரம்பிச்சு என்ன பண்ணிட்டாங்க, அந்த கொள்கையிலேருந்து இஸ்லாமிய கொள்கையை விட்டு அந்த தவறான கொள்கையில விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அறிந்த முஜத்தித் அல்ஃபஷானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன பண்ணாங்க, இதை வந்து அந்த அரசருக்கு எப்படியா தெரிய வைக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாரு. அவங்க அனுப்புனாங்க. அனுப்புன பிறகு அதுக்கடுத்து அக்பருக்கு பிறகு ஜஹாங்கீர் அவரை ஆட்சி காலம் இருந்தது. அந்த ஜஹாங்கீருக்கு அனுப்புனாங்க. அனுப்புன பிறகு பார்த்து அரசருக்கு எதிராக புரட்சி செய்கிறான்னு சொல்லிட்டு ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. போட்டும் அவங்க என்ன பண்ணாங்க, சும்மா இருக்கல. என்ன பண்ணாங்க, எழுதுறாங்க எழுதுறாங்க, எழுதி கொண்டே அனுப்புறாங்க. எழுதி அனுப்பி கடைசியில கிட்டத்தட்ட 536 கிதாபை எழுதி அனுப்புனாங்க. அனுப்பி அதுக்கடுத்து என்ன பண்ணுச்சு, அந்த ஜஹாங்கீருக்கு விளங்குந்து நம்ம செய்த தவறு என்று சொல்லி அவர் விடுதலை செய்தார்கள். அந்த தவறான ஒரு கொள்கையை உருவாக்கப்பட்ட அந்த கொள்கையை அழிக்கக்கூடியதாக இருந்தது எழுத்து என்பது. அது மட்டும் இல்ல, பேச்சு இப்ப முன்னாடி பேசினாரு, பேச்சு என்பது சுலபமாக எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முடியும், ஈஸியா புரிவதற்கு காரணம் பேச்சு என்பதா சொன்னாங்க. அந்த பேச்சில கூட எல்லாம் அறிஞ்ச சம்பவம், மதுரை எரிக்கப்பட்டது, கண்ணகி சம்பவம் எல்லாம் தெரியும். அந்த கண்ணகி சம்பவத்துல என்ன, அந்த அவங்க கணவரை போய் அந்த அரசன் என்ன சொன்னா, போய் கொண்டு வா என்பதா சொன்னான். ஆனா அந்த காவலாளி என்ன பண்ணாரு, போய் கொண்டுட்டு வந்துட்டாரு, போய் போட்டு தள்ளிட்டு வந்துட்டாரு. இதே அவர் எழுதி கொடுத்திருந்தால் கொண்டு வான்னு சொன்னா, ஓ கூட்டிட்டு வரணுமோ சொல்லி அவர் கூட்டிட்டு வந்திருப்பாரு. அந்த ஒரு தவறான கருத்துனால என்ன ஆயிடுச்சு, மதுரையை எரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, ஒரு பேசினா தவறாக விளங்கக்கூடிய பாஷையும் ஏற்படும். உதாரணமாக சொல்ல போனா, ஒரு பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணா, ஒரு கிராமத்துக்கு போறான். கிராமத்துக்கு போகும்போது அந்த கிராமவாசி என்ன பண்ணாரு, கையில ஒரு கோழியை எடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. வந்தவனை பார்த்து அந்த பிரிட்டிஷ்காரன் கேட்டான், what what என்பதா கேட்டான். அதுக்கு அந்த ஐயா சொன்னாரு, இல்லையா இது வாத்து இல்லை கோழி என்பதா சொன்னான். அதுக்கடுத்து என்ன பார்த்தா, இது இப்படி சரி இப்படி கேட்டால் பதில் சொல்ல மாட்டாரு போல, இன்னொன்று சொல்லணும்னு சொல்லிட்டு வேற ஆளு கோழின்னு கேட்குறான். வேற ஆளுக்கு கோழி இல்லையா, ஏன் கோழியான்னு சொல்றான். இது மட்டும் இல்லை, பார்த்து பார்த்து அறுத்து போச்சு. சரி சரி வராது அனுப்பி விடணும்னு சொல்லிட்டு கெட் அவுட்னு சொல்றான். அதுக்கு கட் அவுட் விட்டா நீங்கள் பிடிச்சி விட்டீங்களா, கஷ்டப்பட்டு இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருக்கேன், கட் அவுட் அவுத்து விட்டா நீங்கள் பிடிச்சி தெரியல என்பதா கேட்குறான். இது மட்டும் இல்லை, இன்னொன்று ஒன்று இருக்கு. என்னன்னா, ஒரு பிரிட்டிஷ்காரன் என்ன, ஒரு வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, இந்தியாவுக்கு வரான். வந்த பிறகு வெளியெல்லாம் பார்க்குறான், பெட்டியெல்லாம் வித்துட்டு இருக்கான் ஒருத்தவன். பார்த்துட்டு what a beauty என்பதா சொன்னான். அதுக்கு அவன் கூப்பிட்டு, எவ்வளா கஷ்டப்பட்டு என்ன பண்ண, பொண்டாட்டி நகையெல்லாம் அடகு வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எங்கள் கடன்லாம் வாங்கியிருக்கேன், இது என் பார்த்துட்டு என் பொட்டி ஓட்ட பொட்டியடா என்கிறான் என்பதாக கேட்குறான். இதே விளங்குது தவறான புரிதலுக்கு காரணமாக இருப்பது பேச்சு மூலியமாக உண்டாகும் என்பது இதில் விளங்குகிறது. அது மட்டும் இல்லை, யஹ்யா இப்னு மயின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மாணவன் கல்வியை கற்பதற்காக செல்கிறான் என்றால் அவன் என்ன பண்ணணும், பேப்பரையும் பேனாவையும் எடுத்துக்கொண்டு செல்லணும். அப்படி இல்லை என்றால் தவறான கருத்தை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதாக சொல்கிறார்கள். ஏன்னா உஸ்தாதை கேட்டுட்டு பின்னாடி அது வரும்போது அந்த கேட்ட செய்தியில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு தவறான கருத்து சொல்ல வாய்ப்பு இருக்கு என்பதாக சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த எழுத்து என்பது ஒரு அறிவாளியுடைய கூட்டை ஒரு அறிவாளிக்கு சொல்லும் ஒரு பாலமாக தான் இருக்கு இந்த எழுத்து என்பது. ருப்பமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ருப்ப முபல்லியின் அவ் ஆமின சாமியின். ஒரு செய்தியை சொல்பவனை கேட்பவனை விட அது செய்தி சொல்பவன் என்ன இருப்பான், நல்ல அறிஞ்சவனா இருப்பான். அந்த செய்தி அறிஞ்சவன் என்ன பண்றான், சரி விளங்காத செய்தியை ஒருத்தர் சொல்றான், சொன்னா என்ன ஆயிரும், அது விளங்காம சொன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதான் சொல்லுவாங்க செவிட காதுல சங்கூதுற கதை மாதிரி. எது சொல்லி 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 அந்த விளங்கலை, அதையே எழுதி வைத்து கொண்டால் பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு அறிவாளி கையில் அது போய் சேரும் போது அது என்ன, அந்த எழுத்து என்பது பயனுள்ளதாக இருக்கும். இதிலே விளங்குகிறது. அந்த அடிப்படையில் தான் யாரு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உக்குலுல் ஃபுலதாயிஃபி அத்ராஃபி அக்லாமிஹா, அறிவாளியுடைய அறிவு என்பது அவருடைய பேனா முனையில் இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். தமிழில் கூட அந்த பழமொழி சொல்லுவாங்க, என்னது, கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானது என்பதாக. அதுக்கு உதாரணம் ஒரு சம்பவம் சொல்ல வேண்டும் என்றால், முலக்கீன் என்ற அரசர் என்ன பண்ணாரு, பக்கத்து நாட்டுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி அனுப்பணும். வேகமா என்ன பண்ணாரு, கடிதம் எழுதி அவர் காவலாளியை கூப்பிட்டு இந்த கடிதத்தை போய் பக்கத்து நாட்டில் உள்ள அரசர்கிட்ட சீக்கிரம் கொடுத்துருவாப்பா, அர்ஜென்டா போகணும்னு அனுப்பி விடுறாரு. போகும்போது உனக்கு எந்த வாகனம் கிடைக்குதோ உனக்கு சொந்தமான வாகனம் எடுத்து போப்பான்னு சொன்னாரு. அதை வெளியே அரசவை விட்டு வெளியே வந்து போகும்போது என்ன பண்றான், ஒரு குதிரை இருக்கு, குதிரையை ஏறி உட்காரான். ஏறி உட்கார்ந்த பிறகு அந்த குதிரையோட ஓனர் என்ன பண்ணாரு, பிடிச்சி இறக்கி விட்டாரு. இறங்குப்பா ஏன் குதிரைன்னு. அவன் சொல்றான் அரசர் உத்தரவுன்னு சொல்லி. அரசர் உத்தரவு தான் ஏன் உத்தரவுப்பா, ஏன் குதிரைப்பா, ஏன் நான் இதோட உரிமையாளர்ப்பான்னு தான் சொல்றான். சொன்ன பிறகு அந்த நம்பர் சொன்னார். சொன்ன பிறகு அந்த காவலர் என்ன பண்ணா வந்து அரசர்கிட்ட வந்து இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லிட்டான். சொன்ன அப்புறம் அரசருக்கு கோவம் வந்துருச்சு. யார் எனக்கு எதிராக நான் சொல்லி யார் எனக்கு மறுப்பு தெரிவித்து பேசுறாரு, யார் அவர் பேர் என்பது பேர் சொல்லி என்பதாக சொன்னார். அதற்கு அந்த நபர் சொன்ன என்ன தெரியுமா, இமாம் தஃப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதாக சொன்னார். சொன்னோன்னா அரசன் அமைதியாயிட்டான். அங்கே சுற்றி இந்த அமைச்சர்லாம் கேட்குறாங்க, அரசியலுக்கு அரசருக்கு எதிர்ப்பாக ஒருத்தன் பேசினான், அவனையே சும்மா உரிய என்பதாக கேட்குறாங்க. அதுக்கு அந்த அரசர் என்ன சொன்னார் தெரியுமா, என்னுடைய கத்தி முனை என்பது ஆட்சிக்கு உட்பட்ட மக்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் அவருடைய பேனா முனை என்பது உலகத்தில் வாழக்கூடிய மக்களுடைய உள்ளத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஆகையால் பேச்சு என்பது பேச்சை விட எழுத்து என்பது உள்ளத்தினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள் மாணவர்களிடத்தில், மாணவர்கள் கேட்குறாங்க வந்து, உஸ்தாத் அவர்களே நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் எனக்கு மறந்து போயிருது, நாங்கள் எழுதி வச்சுக்கலாமா என்பதாக கேட்குறாங்க. அதை கேட்டதுக்கு கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, எழுதி வச்சுக்கோப்பா, என்ன தப்பு எழுதி வைக்கிறதுல, பேர் அறிவாற்றல் உள்ள அல்லாவே எழுதி வைக்கிறானே, அவனை சுன்னத்தான முறைன்னு சொல்லி நீங்கள் எழுதுறது என்ன தப்புப்பா என்பதாக கேட்குறாங்க. ஆக மொத்தம் என்ன புரியுது, அல்லாவே எழுதி வைக்கிறானா, நீங்க எழுதி வைக்கிற என்னப்பா தப்பு இருக்கு என்பதாக கேட்குறாங்க. அதாவது மாதிரி எழுதி வைக்கிறது எந்த தப்பும் இல்லை, அது எழுதி வைத்தால் பிற்காலத்தில் உதவுவதற்கு எந்த ஒரு பிற்காலத்தில் உதவுவதற்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாம் தெரிஞ்ச ஆள் தான் யாரு, இரண்டாம் உமர் போற்றப்படும் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்கள். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒரு முஹத்தீஸின்களுக்கு எழுதுறாங்க கடிதம், கல்வி அழிவதையும் கல்வியாளர்கள் அழிவதையும் நான் ரொம்ப பயப்படுறேன், ஆகையால் நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கல்வி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அரசாணை பிரிக்கப்பட்டார்கள். ஆகையால் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பேச்சு என்பது ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், ஆனால் என்றுமே நிலைத்து நிற்பது எழுத்து என்று என உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எழுத்தை தரமாக படித்ததினால் எழுத்தே என்ற கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்கிறாங்க. நீங்கள் எழுத்து மூலியமாக படிச்சீங்களா, பேச்சு மூலியமாக படிச்சீங்களா?
எழுத்து முடியும், எழுத்து முடியும், எழுத்து முடியும்.
எழுத்து மூலியமாக படிச்சீங்களா? எழுத படிக்க சொல்லி தரும்போது உங்களுக்கு பேச்சு சொல்லி கொடுத்தானே படிக்க வச்சாங்க இல்லையா?
அதுக்கு முன்னாடி எழுதி போட்டு தானே படிக்க வச்சேன்.
ரைட், ஓகே, வாங்க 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 வாங்க, நல்லதுமா.
எழுதி போர்டில் எழுதி போட்டு தான்.
அவருடைய கருத்தில் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாப்புல.